காங்கிரஸுடைய மூத்த தலைவர், திருவனந்தபுரத்தினுடைய எம்பி, அவர் பேசக்கூடிய ஆங்கிலமே ஒரு அலாதியானதும்பாங்க. ஏன்னா அவர் பேசின பிறகு அதில் வந்து நம்ம டிக்ஷனரியில் போய் அதோட மீனிங்கை போய் பார்க்கணும்.
சார், அவருக்கு இருக்கிற ஃபேன்ஸ் யார் சார்?
அதான் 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 அவர் பேசுவது மட்டும் இல்லை, அவரை சுற்றி
உங்களுக்கு உண்டா சொல்லுங்க. ஆ என்ன ஆ கோட் சூட் போட்ட ஃபேன்ஸாக இருக்காங்க உங்களுக்கு?
அதான் அவருக்கு ஃபேன்ஸும் நீங்கள் சொல்கிறது மாதிரி அவருக்கு அதிகம்.
ஆ ஆ ஆ
ஸோ எப்பொழுதுமே ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடியவர்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட அரசியல்வாதி பல நேரங்களில் அவர் இந்த தேசம் வைத்து பார்க்கும் பொழுது பல நேரங்களில் உண்மையும் பேசுகிறார். குறிப்பாக ராகுல் காந்தி மாதிரி வெளிநாடுகள் போய் இந்தியாவை வந்து கொச்சைப்படுத்துவது இல்லை. சிதம்பரம் எப்படி யூகேல போய் மீண்டும் இங்கிலாந்துக்கே அடிமையாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னது மாதிரி அவர் சொல்ல, பிறகு பாரத் பிரைடை தான் அவர் வெளிநாடுகளில் பேசிக்கிறாங்க. அந்த வகையில் அவரை நாம் பாராட்டலாம். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவர் தான் சசி தரூர். அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல டிடபிள்யூ அப்படிங்கிற ஒரு டச்சு ஒரு ஊடகத்தை அதோடைய யூடியூப் சேனலுக்கு பேசி ஒரு வீடியோவாக ஒரு ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருக்காரு. டிம் செபாஸ்டின் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட்டை அந்த இன்டர்வியூ அவர் கொடுத்துருக்காரு. அதில் காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், அது மிகப்பெரிய சந்தேகத்திற்கு இடமின்றி மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறது. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஜம்மு காஷ்மீருடைய தேர்தலில் அவர்கள் அவ்வளவு தில்லுமுள்ளுகளை செய்தார்கள் அப்படின்னு அவர் டிம் செபாஸ்டின் சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து ரிக்கிங் பண்ணீங்க, பேலட் பாக்ஸை தூக்கிட்டு போயிட்டீங்க, எதிர்கட்சி ஆட்களையெல்லாம் நீங்கள் சிறைப்படுத்தினீர்கள், தோத்த ஆளை ஜெயிச்சதாக அறிவிச்சிங்க அப்படின்னு. ஸோ அந்த வரலாற்றை நாம் திரும்பி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் காங்கிரஸும் இப்போ ஃபரூக் அப்துல்லா தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியும் கூட்டணியில் இருந்தாங்க.
தேசிய தேசிய மாநாட்டு கட்சி, national conference,
இவங்க வந்து எம்யூஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய முஸ்லீம் United front ஆட்சிக்கு வராமல் தடுப்பதற்காக இந்த தேர்தல் தில்லுமுள்ளுகளை செய்தார்கள் அப்படிங்கிறது ஒன்று.
Muslim United Front.
இந்த தில்லுமுள்ளுகளினால்தான் இளைஞர்கள் கையில் ஆயுதங்கள் ஏந்த வேண்டிய சூழல் வந்தது அப்படிங்கிற செய்தியை நாம் சேர்த்தே பார்க்க வேண்டியது இருக்கு. இப்பொழுது இந்த வீடியோ, இது ரெண்டாயிரத்தி பதினேழு வீடியோவாக இருந்தாலும் இது தேர்தல் காலம் என்பதனால பரபரப்பாக வைரலாயிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்கறது?
நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஒரு குடும்ப கட்சிங்க, எண்பத்தி ஏழுலையும் சரி இன்னைக்கும் சரி. காங்கிரஸ் ஒரு குடும்ப கட்சிங்க, அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி. அப்புறம் இந்த குடும்ப கட்சிகள் ரெண்டாவது நேரு காலத்துக்கும் ஷேக் அப்துல்லா காலத்துக்கு இருந்த அதே டைம் நேஷனல் கான்ஃபரன்ஸுக்கும் காங்கிரஸுக்கும் இருந்தது.
இது ஒரு குடும்ப உறவு.
அது ஒரு குடும்ப உறவு. அந்த குடும்ப உறவு என்ன பண்ணிடுது, இந்த முஸ்லீம் யுனைடெட் ஃப்ரண்ட்னு ஒன்று வரும்போது அதை எப்படி தட்டுவது அப்படின்னு யோசிச்சாங்க. சார், ஜனநாயக ரீதியாக இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டு ஒரு முஸ்லீம் யுனைடெட் ஃப்ரண்ட்னு ஒன்று வந்தா வரதில் அதில் ஒன்றும் எனக்கு ஆட்சேபனை இருக்க மாதிரி தெரியலை. ஆனால் நீங்கள் என்ன காரணத்துக்காக அதை தடுத்தீங்கன்னா, தேசத்துக்காகவும் இல்லை, இஸ்லாமிய பயங்கரவாதம் வந்துருவாங்கிறதுக்காக தடுக்கலை. ரெண்டு குடும்பம், நேரு ஷேக் அப்துல்லா குடும்பம், மீண்டும் அந்த காலத்தில் ராஜீவ்காந்தி ஃபரூக் அப்துல்லாவாக மாறி இருக்கலாம், அதுக்கப்புறம் இன்னைக்கு ராகுல் காந்தி ஃபரூக் உமர் அப்துல்லாவாக மாறி இருக்கலாம். இதுதான் அந்த வரலாறு. அந்த குடும்பம் குடும்பம் குடும்பம். அப்போ அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு மாநில மக்களுடைய ஜனநாயக உரிமையை பறித்தார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து அன்னைக்கு ஓட்டு பெட்டியே தூக்கிட்டு போனாங்க. இன்னைக்கு பேலட் பாக்ஸ் வேணும்னு ஏன் கேட்குறாங்க இவங்க? ஏன் கேட்கலாம், பேலட் பாக்ஸ்னு தூக்கிட்டு போயிடலாம், அப்படி பேப்பரை போட்டு எரிச்சிடலாம், அப்படி கொட்டலாம், கொட்டை ஒரு தீயை வச்சா முடிஞ்சு போயிடுது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் பண்ண முடியாது. அதனால நீங்கள் பேலட் பாக்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படி பண்ணதுனால இன்னைக்கு அந்த பகுதியினுடைய சீனியர் முஸ்லீம் லீடர் பீப்புள்ஸ் கான்ஃபரன்ஸினுடைய அந்த சைடு லோன், லோனேன்னு சொல்கிறாங்க, லோன் எல்ஓஎன்ஏன்னு வருது அதுக்கு, லோனையா லோனா நம்ம பார்த்துக்கலாம். அவர் என்ன சொல்றாரு, காஷ்மீருக்குள்ள பயங்கரவாதம் எப்போ வந்தது என்றால், துப்பாக்கிகள் எப்போ வந்ததுன்னா முன்னூற்றி எழுபது வந்ததுனால வந்ததுன்னு நீங்கள் சொல்றீங்க. இல்லை, முன்னூற்றி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருக்கு. எண்பத்தி ஏழுல காங்கிரஸும் தேசியவாத காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸ் தேசிய மாநாட்டு கட்சியும் சேர்ந்து ஜனநாயகத்தை கொலை செய்ததுனால அன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு கோபம் வந்தது, அவர்கள் ஆயுதத்தை கையில் ஏந்தினார்கள் அப்படிங்கிறாங்க.
மாநாட்டு கட்சி
சார், ஆயுதத்தை எங்க கையில் ஏந்தினார்கள் நீங்க வரலாறு படுத்தாலும் இந்த ஜனநாயகவாதிகள் ஜனநாயகத்தை கொலை செய்த இடத்துல இருந்து ஆயுதம் கையில வந்திருக்கும். அது நக்சல் எடுத்த இடமா இருக்கலாம், அது பயங்கரவாதி இடத்துல இருக்கலாம். ஒரு இடத்துல இந்த ஜனநாயகம் எங்க அப்யூஸ் ஆகியிருக்கோ அந்த இடத்துல ஆயுதம் வந்திருக்கும். அப்ப எண்பத்தி ஏழுல அந்த ஆயுதம் வந்ததுக்கு காரணம் அப்படிங்க. அப்போ காஷ்மீரை இந்தியாவிலேருந்து வர வேண்டிய காஷ்மீரை யுனைடெட் நேஷன்ல கொண்டு போய் கெடுத்ததும் நீங்க. அமைதியா இருந்து எண்பத்தி நாலுல பண்டிட்டுகளெல்லாம் அடித்து கொலை செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட போது பார்த்து கொண்டிருந்தது நீங்க. எண்பத்தி ஏழுல முஸ்லீம் யுனைடெட் ஃப்ரண்ட்டு, நான் என்ன சொல்றேன், அது பெரிய முஸ்லீம் யுனைடெட் ஃப்ரண்ட் ஒரு டேஞ்சராக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது. ஆனால் நீங்க என்ன பண்ணியிருக்கணும், அப்ப காஷ்மீர் பண்டிட்டுகளுக்காக குரல் கொடுத்திருக்கணும். அதை எண்பதுகளில் காஷ்மீரி பண்டிதர்கள் விரட்டப்படுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு குரல் கொடுக்காமல் இவனை எப்படி நயவஞ்சகமாக ஜெயிக்கிறது அப்படின்னா நீங்க என்ன என்ன தேவைன்னா, உங்களுக்கு இஸ்லாமியர் தேவை, இஸ்லாமிய ஓட்டு தேவை. ஆனால் முஸ்லீம் யுனைடெட் ஃப்ரண்ட் வேண்டாம், பண்டிட்டுகளை அங்கே விட்டு அப்புறப்படுத்துறதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னா எந்த மாதிரி மனநிலையில காங்கிரஸ் இருந்திருக்கிறது?
காங்கிரசினுடைய மனநிலை என்பது ஊரை அடித்து உலையில போட்டுட்டு தான் சுகமாக இருக்கணுங்கிறது தானே இதை காமிச்சிருக்கிறது. ம் இந்த லீடர்ஸ் எல்லாம் எங்கே போய் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள்? இன்னைக்கு ராகுல் காந்தி வெளிநாட்டெல்லாம் போய் உட்கார்ற மாதிரி ஃபரூக் அப்துல்லா அங்கே போய் உட்கார்ந்தாரு, உமர் அப்துல்லா அங்கே போய் உட்கார்ந்தாரு. இவர்களெல்லாம் இஸ்லாமிய வேல்யூ பேசுறதுக்கு கூட ம தகுதி இல்லாதவர்கள் தானே. அதனால சசி தரூர் இந்த உண்மையை ஒப்புக்கொண்டதுக்கு அவரை பாராட்டணும். சசி தரூர் பழைய இடத்துல ஆக்சுவலாக அவர் பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியா எப்படி கொள்ளையடிக்கப்பட்டதுங்கிறத காங்கிரஸ் கட்சிக்காரன் எவனும் சொல்லாததை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. துலாபாரம் கொடுத்து பத்மநாப சாமி கோயிலில் எல்லாம் பண்ணார். ஏதோ ஒரு இடத்துல நான் வேடிக்கையாக சொன்னால் அவர் ஃபேன் அப்படி இருந்தாலும் கூட எங்கேயோ ஒரு இடத்துல காங்கிரஸ் கட்சியில கூட காங்கிரஸ் தலைவரை எதிர்த்து எலெக்ஷன்ல நிற்க முடிஞ்ச, ஏன்னா ஜிதேந்திர பிரசாத் எலெக்ஷன்ல நின்னாரு. நின்று அவர் கதி என்ன ஆச்சுங்கிறத நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். சீதாராம் கேசரி நின்னாரு, அவர் கதி என்ன ஆயிருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம்.
அப்ப இவரை குருவாயூரப்பன் காப்பாத்திட்டாருன்னு சொல்றீங்களா?
ஆமா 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 ஆமா, அதுல சந்தேகம் கிடையாது.
ஆனா எலெக்ஷன்ல என்னது மல்லிகார்ஜுன கார்கேங்கிறதுனால இந்த பிரச்சனை இல்லாம இருந்ததோ?
அப்போ இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இனிமே குடும்பத்திலேருந்து விற்க முடியாதுங்கிறதுனால அப்படி வச்சிருக்கலாம். ஆனா எலெக்ஷன்ல நிற்க முடியும் அப்படிங்கிறத, அதாவது முதல் குடும்பத்தை தாண்டி தான் எலெக்ஷன்ல நிற்க முடியும்னு காமிச்சது ஒரு சசி தரூர். அதனால சசி தரூருக்கு சில சிறப்புகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த உண்மையை அவர் சொல்லியிருக்கிறார். இதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, பயங்கரவாதத்தை, அதாவது வேடிக்கையா சொல்லுவாங்க, இந்த டைனஸ்டிஸ் பற்றி ஒன்று சொல்லுவாங்க. இலங்கை தமிழர் எல்டிடியை வளர்த்து விட்டது ராஜீவ்காந்தி, காலிஸ்தானை வளர்த்து விட்டது இந்திரா காந்தி, பயங்கரவாதிகளை இது இது வளர்த்து விட்டது இஸ்லாமிய ஜிஹாதியை வளர்த்து விட்டது நேரு. அப்படி அதாவது காஷ்மீரை பலி கொடுத்தது கேஷ் காஷ்மீர் நிரந்தர பிரச்சனை, எல்டிடி நிரந்தர பிரச்சனை, காலிஸ்தான் நிரந்தர பிரச்சனை. இதெல்லாம் யாரு பண்ணாங்கன்னா இந்த டைனஸ்டி பண்ணாங்க. நேரு காஷ்மீருக்கு பண்ணார், இவர் எல்டிடிக்கு பண்ணார், இவன் இந்த காலிஸ்தானுக்கு பண்ணிட்டு, இப்படி தங்களுக்காக இந்த நாட்டில் பயங்கரவாத அமைப்புகளை உருவாக்கி கொடுத்த டைனஸ்டி காங்கிரஸ். அதைத்தான் சசி தரூருடைய இந்த ஒரு விஷயத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால காங்கிரஸுங்கிறது, இந்த அஸ்ட்ராலஜர் நரசிம்ம ராவ் ஒரு பத்து நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதில் அவர் போடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் யோகி தான் சிஎம் பிஎம்மாக வருவார், யோகிக்கு அப்புறம் Annamalai will take over as P M, Yogi பிஎம்மாக இருக்கும்போது சிஎம்மாக அண்ணாமலை இருக்கிறதுக்கான சார்ட் இருக்குது அப்படிலாம் நிறைய சொல்லிகிட்டே வராரு. அப்போ அந்த அம்மா கேட்குது, அந்த இன்டர்வியூ பண்ணுற அம்மா கேட்குது, அதெல்லாம் சரி சார், what about Congress அப்படின்னு கேட்டால் காங்கிரஸை பற்றி அந்த அம்மா அவர் சொல்கிறாரு, பிரியங்காத்தை கொடுத்தா காங்கிரஸ் டிஸ்இன்டகிரேட் பண்ணாமல் வேணால் காப்பாற்றலாம், அது இவங்க கொடுப்பாங்களான்னு தெரியாது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் கேட்டாங்க, அந்த அம்மா கேட்குது, சே அதெல்லாம் ரைட்டு, இந்த ப்ரோ பாரத்தா காங்கிரஸ் இருக்குமான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போது நரசிம்மராவ் ஒரு பதில் சொல்கிறாரு, ப்ரோ பாரத் என்பது காங்கிரஸ் டிஎன்ஏலேயே இல்லை.
அவர் சொல்ற வார்த்தை ப்ரோ பாரத்துங்கிறது நான் வந்து ஒரு அஸ்ட்ராலஜிக்கை ப்ரெடிக்ட் பண்றேனே தவிர நான் அரசியல் பேசக்கூடாது. ஆனா நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் இதுக்கு பதில் சொல்றேன். ப்ரோ பாரத் என்பது காங்கிரஸ் டிஎன்ஏலேயே இல்லை. என்னைக்கு நேரு காலம் தொட்டு ப்ரோ பாரத் என்பது காங்கிரஸ் டிஎன்ஏ இல்லை. இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால ரொம்ப ஆபத்தான கட்சி காங்கிரஸ்.